ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். காவேரி வந்து எப்படியோ திட்டமிட்டு இந்த நிச்சயத்தை நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி பின்னாடியே ஓடுறாங்க. ராகினி பின்னாடியே இந்த அஜயும் ஓடுறாரு. அதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தால் பெரிய பிரளயமே நடக்குது. விஜய் கேட்குறாரு, இப்படி ஒரு திட்டத்தை வச்சுட்டு தான் நீ நைட்டு ஃபுல்லாக என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தியா? அப்பயே நான் நினச்சேன், ஆனால் நீ வந்து இப்படிலாம் பண்ண மாட்ட அப்படின்னு நினச்சேன். காவேரி எதுக்கா அப்படி பண்ண, ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா? இப்போ நிச்சயமே நின்று போச்சு பார்த்தியான்னு சொல்லும்போது, அன்னைக்கு அப்படி தான் எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவுக்கு நாங்கள் நிச்சயம் வச்சுருந்தோம். ஒரு உயிரே போச்சு எங்கள் வீட்டில். அந்த மாதிரி அவருக்கும் அதை நான் காட்டணும்னு நினச்சேன், அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தான் காவேரின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, என்னடா தப்பு, இந்த மாதிரி கொடைக்கானலில் நடந்திருக்கு, என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எப்பயோ நான் பசுபதியை இந்த ஜெயிலில் தூக்கி போட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட சேர்ந்து மறைச்சிருக்கீங்க. காவேரி செஞ்சதில் எந்த தப்புமே இல்லை. இப்படி ஒரு கொலகாரன் குடும்பத்தோடு நம்ம சம்மதம் வச்சுக்கிறதுக்கு சும்மாவே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு சித்தப்பா சொல்கிறாரு, ஹலோ நீங்கள் ஒன்றும் சம்மந்தம் வைக்கல, நான் தான் சம்மந்தம் வைக்கிறேன். நான் யாரு கூட வேணாலும் வைப்பேன். அதுக்காக இப்போ நிச்சயத்தையும் நிறுத்திட்டீங்கல்ல, என் பையனோட வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிக்கிறாரு. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, காவேரி ஒரு பக்கம் தப்பு பண்ணியிருந்தா கூட உங்கள் குடும்பத்துக்கு நல்லதான் பண்ணியிருக்கா. காவேரியவே இப்படி கொலை பண்ண துடிச்ச குடும்பம் அஜயோட லைஃப்பில் என்னென்ன நடக்க போதோ தெரியலை. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லத்தான் செஞ்சேன். இருந்தாலும் அஜய் வந்து விரும்பிட்டான், அதுக்காக தான் நான் சரின்னு சொன்னேன். இருந்தாலும் நான் காவேரி செஞ்சது அன்றைக்கி கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. அவள் செஞ்சது தப்பு தான். ஆனால் அவள் மேலே உள்ள ஆதங்கத்தில் தான் இப்படி பண்ணிட்டாலே தவிர அவள் நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாம், நல்ல பொண்ணை நீ தான் வச்சுக்கிறணும். இந்த மாதிரி தான் நிச்சயம் நடக்கும்போது பிளான் பண்ணி ஒரு வில்லி மாதிரி அவள் ட்ரீட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா சொல்கிறாரு. ஹலோ, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க சித்தப்பா, தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காதீங்கன்னு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, அவரோட தண்டனையை அவர் அனுபவிச்சு தான் ஆகணும். இப்படி காவேரியை கடத்தல் பண்ணி அடித்து கொடுமைப்படுத்தியிருக்காரு, அதனால் அதுக்குள்ள தண்டனையை அவர் முடிச்சுட்டு வரட்டும், வேறு என்னன்னா அப்புறமாட்டிக்கு நம்ம பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அஜய் சொல்கிறாங்க, இனிமேல் எனக்கு ராகினி எப்படிப்பா கிடப்பா, இனிமேல் இந்த குடும்பத்துக்கு எப்படி அவர் கட்டி கொடுப்பாரு, இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எங்கள் மாமாவை அனுப்பிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் எல்லாத்தையும் விடுங்க, வாங்கப்பா நம்ம போய் பசுபதி மாமாவை ஃபஸ்ட்டு வெளியே எடுக்கிற வேலையை பார்ப்போம், இதுகள்கிட்ட பேசுகிறது சும்மா வேஸ்ட்டு தான் டைம்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் இந்த அஜய் வந்து அவங்க அப்பாவை இழுத்துட்டு விறுவிறுன்னு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாங்க, காவேரி நீ ஒன்றும் வருத்தப்படாத, நீ உனக்கு உன் மேலே இருந்த அவ்வளவு கஷ்டத்தை வந்து நீ மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இப்படி வெளியில் சிரிச்சிட்டு இருந்திருக்கியம்மா, என்கிட்ட ஒரு வார்த்தை கொடைக்கானலில் இப்படி நடந்துச்சுன்னு நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, நான் தான் எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாமல் ப்ரெஷர் கொடுக்கேன்னு தான் நான் எதுவும் சொல்லாமல் விட்டுட்டேன். விஜய் இந்த மாதிரி நடந்திருக்கு, இது நீ என்கிட்ட இருந்து நீ மறைச்சிருக்க என்ன, இப்போ காவேரி சொல்லலைன்னா இது தெரியாமையே போயிருந்திருக்கும், இப்படி நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை இப்படிலாம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி வச்சுக்கலாமான்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் அது உண்மைதான், அவன் வந்து இப்படி பண்ணது உண்மைதான், தண்டனை அனுபவிக்கிறது கரெக்டு தான். ஆனால் அந்த நிச்சய டைமில் இப்படி பண்ணது ரொம்ப தப்பு. சித்தப்பா இருக்கிறதுனால தான் நான் காவேரி எதுவும் திட்டலை. ஆனால் இவ செஞ்சது ரொம்பவே தப்பு. நைட்டு ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருந்தா தாத்தா, இதுக்காக தான் இவ சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கா. இப்போ தான் எனக்கு புரியுது அவரை. இப்போ ஆனால் இவ வந்து ஒரு ஆம்பளை மாதிரி தான் எல்லாமே பண்ணுவாள். நான் கூட நினச்சேன் இவ மாறிட்டா அப்படின்னு. ஆனால் இந்த பழி வாங்குறது கூட ஒரு ஆம்பளை மாதிரி பழி தீர்த்துட்டு இப்போ வந்து எப்படி நிற்கிறான்னு பாருங்களேன், கொஞ்சம் கூட அவன் முகத்தில் வருத்தமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சித்தப்பா போனதுக்கப்புறம் விஜய் போட்டு காவேரியை திட்டுறாரு. ஏங்க நான் செஞ்சதில் என்னங்க தப்பு? இப்படி தானே எங்களுக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினார் அவர். எனக்கு இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் நல்லா சாப்பிட போகிறேன் தாத்தா. தாத்தா நான் சாப்பிட போகிறேன், உங்களுக்கு சாப்பாடு போட்டு வரவா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. இல்லைம்மா எனக்கு இப்போ பசிக்கலை, நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா நீங்கள் எல்லாத்துக்குமே இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் தாத்தா இவ இப்படி ஆடிட்டுருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கடா அவளுக்கு சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் அவளுக்கு ஓவராகவே நீங்கள் செல்லம் கொடுக்குறீங்க, ஏன் தான் காவேரி சொல்கிறத அப்படியே நீங்கள் கேட்குறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவள் பக்கம் நியாயம் இருக்குது, அதனால நான் அவள் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதோட காவேரி வந்து உள்ளே போய் சாப்பாடு போட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரூம்குள்ளே போனோன்னே விஜய் வந்து அப்படியே கோவமாக பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. கடைசியில் நீ சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டீல காவேரி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க எனக்கு இப்போ தான் திருப்தியாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எப்படி தான் அப்படி இருக்க, கொஞ்சம் கூட இது இல்லாமல்? இப்போ அஜயோட வாழ்க்கை தானே போச்சு. ஏங்க அஜய்க்கு நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன். ராகினி மாதிரி ஒருத்தியை அவர் கல்யாணம் பண்ணால் அவ்வளோதான், என்ன ஆகுறது தெரியுமா? அவரை நான் சேஃப் தான் பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த இதுவுமே இல்லை, எந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லை, அவர் நல்லதுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன், யாரும் என்னை என்ன வேணாலும் நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.